ஹலோ ஆகாஷ் தம்பி நான் தான் திவ்யா அக்கா பேசுறேன் ஆ சொல்லுங்க தீபா மாடில இருந்து தவறி விழுந்துட்டா என்னது நான் அவளை தூக்கிட்டு உடனே மாதா ஸ்ரீ ஹாஸ்பிடலுக்கு போறேன் நோ நான் இப்பவே அங்க வரேன் சீக்கிரம் சீக்கிரம் ப்ளீஸ் ஆகாஷ் தீபா தீபா டாக்டர் தீபா எப்படி இருக்கு அவங்களோட நிலைமை கிரிட்டிக்கலா தான் இருக்கு ஆகாஷ் தலையில பலமா அடிபட்டு உடனே ஆபரேஷன் பண்ணியாகணும் ஆகணும் அப்ப சீக்கிரம் ஆபரேஷன் பண்ணுங்க பேஷண்ட் ஐசியூ கேட்டு போங்க உடனே நீங்க பத்து லட்சம் ரூபாய் டெபாசிட்டா கட்டலனா எங்களால எந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியாது நீங்க சீக்கிரமா ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணுங்க நான் உடனே பணத்தோட வரேன் இங்க பாரு நான் உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கியிருந்தேன் அதை நான் இருபது இருபது நாளைக்கு முன்னாடி என் மச்சான் கிட்ட ஆபரேஷன் செலவுக்காக கொடுத்துட்டேன் உனக்கே நல்லா தெரியும் வர வாடகை வச்சுதான்

உன் மூஞ்சில முழிக்கவே வெக்கமா இருக்குடா அதுக்கே எப்படி பணம் கொடுக்க போறேன்னு தெரியல உனக்கு தான் என் நிலைமை தெரியுமே லோன் போட்டு கார் வாங்கின டியூ கட்ட முடியாம கார் போச்சு இப்ப கடையும் பேங்க் லோன்ல தான் இருக்கு மாச மாசம் டியூ கட்டுறதுக்கே முடி பிதுங்கி போதுரா இப்ப உனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கப்ப என்கிட்ட என்கிட்ட ஒரு ஐநூறு கூட இல்லைன்னு நினைக்கும் ரொம்ப வருத்தமா இருக்குடா நான் என்ன பண்ணுவேன் பரவாயில்லடா இருக்கட்டா வேற எங்கேயாவது ட்ரை பண்றா Huh

எனக்கு பணம் வேணுடா கௌதம் என் நிலைமை என்னன்னு உனக்கே தெரியும் ஆகாஷ் இருந்தாலும் பரவாயில்ல ஒரு வாரத்துக்குள்ள இந்த கடையை வித்தாவது பணத்தை கொடுக்குறேன் நான் கஷ்டப்பட்ட போது நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அதை மறக்கிறதுக்கு நான் என்ன நன்றி கட்டவனே கடையை விக்கிறதுக்கு நாளைக்கே நான் ப்ரோக்கர் கிட்ட பேசுறேன் எனக்கு இன்னைக்கு தான் பணம் தேவைப்படுது ஒரு வாரம் கழிச்சு இல்லை நீ கடையை விற்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்ல நான் பணத்துக்கு வேற எங்கேயாவது ஏற்பாடு பண்ணிக்கிறேன் எப்படி எஸ்கே பணம் பார்த்தீங்களா இந்த முட்டாளுக்காக கடையை விக்கிறதுக்கு நான் என்ன வடிகட்டின முட்டால்னு நினைச்சிங்களா சார் ரொம்ப லேட் ஆயிடுச்சு நீங்கள் வீட்டுக்கு போகலியா நான் ஆபீஸ் லாக் பண்ணணும்